நூற்றி ஐம்பது ஆண்டு கால வரலாறு சொல்லும் சிறைத்துறையின் அணையாத அடுப்பு எரிதழல் நிறுத்தி காட்சிப்படுத்தப்படலாம். இரண்டாயிரத்தி சொச்சம் பேர் தொடர்ந்து அடைக்கப்பட்டு வந்த சிறை கொட்டடிகள், கைதிகள் திரைப்படம் பார்த்த திரையரங்கம், அவர்கள் கைத்தொழில் செய்த தொழிற்கூடங்கள், தூக்கு மேடை, ஆயுள் தண்டனை கொட்டடி இவற்றில் எது எல்லாம் காட்சிக்கு வருமோ தெரியாது. ஆனால் செக்கிழுத்த செம்மலின் அந்த செக் சராசரி மனிதர்களுக்கு வரலாறு சொல்ல அகப்படும். தொழிற்சங்க தலைவர் ஜீவா, கொட்டடியில் அடித்தே துன்புறுத்தப்பட்ட தியாகி எம்ஜிஆர் போன்ற தியாகசீலர் பல்லாயிரம் பேர் வியர்வை சிந்தி ரத்தம் சிந்திய மண்ணல்லவா இது என்று நிலத்தை தொட்டு கும்பிட்டு ஒற்றிக்கொள்ள தோன்றும் அல்லவா? மொழி என்பது வெறுமனே நம் குரலில் வரும் ஓசை அல்ல, எழுத்தில் வாசிப்பதில் வரும் நிறைவு மட்டுமல்ல. அது நம் பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம், நம் முன்னோர்களின் வாழ்க்கை சித்திரம், தியாக நெறி, நமக்காக உதிர்த்த இரத்தச் சுவடு, அவை அத்தனையும் ஒருங்கே அமையப்பெற்று ஒரு